அன்புமிக்க VIDIYALAI NOKKI யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் வழக்கம் போல் ஒவ்வொரு மாதமும் ஒன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் நம்முடைய குமரி மாவட்டத்தில் அல்லது கோட்டாறு மற்றும் குழித்துறை மறை மாவட்டத்திற்குட்பட்ட புதுநிலையினர்களை சந்தித்து அல்லது சிறந்த ஆளுமைகளை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் டாக்டர் செல்வின் இன்னசென்ட் தாஸ். நம்முடைய மரிய அமிர்ததாஸ் என்று சொன்னால் எல்லோருக்குமே தெரியும். அவர் இறையரசு இயக்கத்திற்கு சொந்தமானவர், நெருக்கமானவர். அதே போன்று அருளாளர் தேவசகாயம் புதுநிலையினர் இயக்கத்தினுடைய நிறுவனர்கள் ஒருவர். பலவிதமான பரிணாமங்களை கொண்டவர். தாளாளராக சிறப்பான முறையில் பணியாற்றியிருக்கிறார். கூட்டாண்மை கூட்டாண்மை நிர்வாகம் உருவாவதற்கு அவருடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருந்திருக்கிறார். இனி அந்த அடிப்படையில் அவருடைய இரண்டாவது மகன் செல்வின் இன்னசென்ட் தாஸ் அவர்களை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்டு பெறுவதில் VIDIYALAI NOKKI யூடியூப் மகிழ்ச்சி கொள்கிறார். சார், உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யலாம்.
Thank you father. என்னோட பெயர் டாக்டர் செல்வின் இன்னோசன்ட் தாஸ். என்னோட அப்பா விஎம்ஏ தாஸ் அப்படின்ற நேமில் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு ஃபாதர் சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து வெரோனிக் வெரோனிக்கம் அப்படின்ற பேர். அவங்க வந்து ரிட்டையர்டு ஹெச்எம். அப்பாவும் எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆனவங்க. என்னோட வீட்டில் ரெண்டு குழந்தைகள், மனைவி. மனைவி வந்து பிஎஸ்சி அவங்க பயாலஜி முடிச்சிருந்தாங்க. ப்ளஸ் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. ஹோம் கேரில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக, இப்போ நான் ஆக்சுவலி பேசிக்கலாக ஃபிசிக்கலி சேலஞ்சு, என்னோட ஒவ்வொரு மொபிலிட்டிலையுமே அவங்க கூட இருந்து பண்ணுவாங்க. மூத்த பொண்ணு ஜிவின்சி அப்படின்னு பேர். எம்பிபிஎஸ் வந்து அப்ராடில் கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ வந்து அடுத்த எக்ஸாமுக்காக வெயிட்டிங். செகண்ட் டாட்டர் சென்னையில் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்கிறான். இது என்னோட ஃபேமிலி ஒரு அவுட்லைன். அம்மாவோட ஃபேமிலியில் நிறைய அருட்பொழிவு உள்ளவங்க நிறைய இருந்தாங்க. அம்மாவோட தம்பி தங்கை எல்லாருமே வந்து துறவரத்தில் இருக்கிறாங்க. என்னோட அம்மாவோட அப்பா அவங்களோட சகோதரர்களும் கார்மல் சபையில் அவங்க துறவிகளாக இருந்த ஒரு ஒரு வாய்ப்பு எங்கள் குடும்பத்துக்கு கிடைச்சிது. இது பேசிக்காக என்னோட ஃபேமிலி சொல்லலாம்.
சார், நான் உங்கள் அப்பாவை பற்றி தான் பல நேரங்களில் யோசிக்கிறது உண்டு. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அவங்கள பற்றி தெரியும். எல்லாத்துலேயும் அந்த ஒரு டைம் பஞ்சுவாலிட்டியாக இருக்கலாம், கொடுத்த வேலைகளை கரெக்டாக நீட்டாக செய்கிறதா இருக்கலாம். அப்புறம் எல்லா விஷயங்கள்லையும் ஒரு ஒரு அரசினம் இல்லைன்னா ஒரு அரசீற்றம் எல்லாம் கரெக்டாக நடக்கணும், நியாயமாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உணர்வோட செயல்பட்டது எனக்கு தெரியும். அப்போ அந்த அடிப்படைகளில் நீங்கள் உங்களுடைய பணி, நீங்கள் ஒரு சித்த மருத்துவராக இருக்கிறீங்க, பல பல பொது பணிகளில் நீங்கள் ஈடுபடுறதா உங்களுடைய செயல்பாடுகளை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ இதை பற்றியும் உங்களுடைய செயல்பாடுகள் இல்லைன்னு சொன்னால் சமூகத்தில் உங்களுடைய பங்களிப்பை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களா.
ஓகே, நான் வந்து ஆக்சுவலி பிஎஸ்எம்எஸ் எம்டி கம்ப்ளீட் பண்ண சித்த மருத்துவ பட்டதாரி. டூ தௌசண்டில் என்னோட ப்ரைவேட் கிளினிக்கை நான் ஸ்டார்ட் பண்ணி செல்வின் கிளினிக் அப்படின்ற நேமில் நான் வந்து நடத்திட்டு வர்றேன். என்னோட இன்னொரு கரியரில் என்னென்னா, நான் வந்து நியர்பை சித்தா மெடிக்கல் காலேஜ் ஆட்டூரில் இருக்கக்கூடிய மரியா சித்த மருத்துவ கல்லூரியில் ப்ரொஃபஸராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். அங்கே டீச்சிங் சைட் அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பண்ணிட்டு இருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சித்தா கிராஜுவேட் டாக்டர்ஸ் அவங்களோட ஒரு கூட்டமைப்பு Indian Siddha medical graduates association அப்படின்ற அசோசியேஷனோட பிரசிடெண்டாகவும் நான் செயல்பட்டுட்டு வரேன். அந்த அசோசியேஷனை பொறுத்தவரையில் ஃபாதர் இப்போ இந்த போராட்டம் போராட்ட குணம் அப்படின்னு நீங்கள் அப்பாவை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. எங்களுடைய அந்த பணிகள்லையுமே நிறைய போராட்டத்தன்மை உள்ள விஷயங்களை நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி நாங்கள் எல்லாமே சித்த மருத்துவ பட்டதாரிகள். பட்டதாரிகள் அப்படின்ற பட்சத்தில் எங்களுக்கு ஒரு கரிக்குலம், ஒரு சிலபஸ் இதெல்லாமே நாங்கள் பேசிக்காக படிச்சிருப்போம். இதில் சித்த மருத்துவ அடிப்படையான பேசிக் அந்த தமிழ் லிட்ரேச்சரில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் அதெல்லாமே நாங்கள் படிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நவீன மருத்துவ அறிவியல் உட்பட இப்போ லேட்டஸ்டாக இருக்கக்கூடிய இன்னோவேஷன்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடாலஜி எல்லாமே எங்களுடைய கோர்ஸில் வந்து இன்கார்பரேட் ஆகி உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் நிறைய சந்தர்ப்பங்கள்ல என்ன நடந்தது அப்படின்னா, சித்த மருத்துவ பட்டதாரிகளுக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகள் எங்க டிபார்ட்மெண்ட் வாய்ஸ் வாயிலாகவும், அதுக்கப்புறமா இன்னும் அதாவது இதுக்கு பேசிக்காக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவர் அப்படின்னா அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு அது ஒரு போட்டியாக கூட இருக்கலாம் அப்படின்ற அந்த ரூபத்துல அந்த அலோபதி மருத்துவ சிஸ்டத்துல இருக்கக்கூடிய ஒரு அந்த துறையில மேலே இருக்கக்கூடியவங்க, அதுல இருக்கக்கூடிய சங்கங்கள், இவங்க எல்லாமே எங்க துறையை டார்கெட் பண்ணி எங்க துறையில உள்ளவங்க வந்து இவங்க ஸ்டெத்தாஸ்கோப் வைக்கக்கூடாது, இவங்களுக்கு வந்து பேசிக்கா உள்ள ஒரு நாலேஜ் கிடையாது, இவங்க எப்படி வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை கிரியேட் பண்ணி நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் டூ தௌசண்ட் டென்னில் ஒரு association, Indian Siddha medical graduates association அப்படின்ற ஒரு ஆரம்பித்து லீகல் கைடன்ஸோட ப்ராப்பராக இது வந்து என்னென்ன நாங்கள் சிலபஸில் படிச்சிருக்கிறோம், என்னென்ன எங்களுக்கு உரிமைகள் இருக்கு அப்படின்ற விஷயத்த பல கோர்ட்டு கேஸ் வாயிலாக நிறைய நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் வாங்கி இதை வந்து கவர்மெண்ட்டுக்கு புரிகிற மாதிரியும் அதர் அசோசியேஷன்ஸ் அவங்களுக்கு புரிகிற மாதிரியும் பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரியும் தொடர்ச்சியாக நாங்கள் நடவடிக்கைகள் எடுத்துட்டு வரோம். இதில் இதுவரைக்கும் நாங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாமே எங்களுடைய டாக்குமெண்ட் பேசிஸ்ல இருக்கிறதுனால எந்த தோல்வியுமே நாங்கள் சந்திக்கலை. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா ஃபைட்டிங் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு எங்கள் அசோசியேஷனை எங்கள் டாக்டர்ஸ் எல்லாருமே இன்னும் காண்டாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, லைவாக இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலையும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
பரவாயில்ல, உங்களுடைய தொழில் சம்பந்தமான காரியங்களை சொன்னீங்க. உங்களுடைய அந்த சமூக ஈடுபாடு இல்லைன்னா நம்முடைய பொதுநிலையினர்கள் இன்னைக்கு எந்தெந்த தளங்கள்ல அதிகமாக ஈடுபடணும், அப்புறம் நம்முடைய மறை மாவட்டம் இதில் எந்தெந்த துறைகளில் அதிக கவனம் செலுத்தணும், அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே ஃபாதர், அதாவது பொது நிலையினர் அப்படின்ற விஷயம், அதாவது ஒரு பங்கு தளம் பேசிக்கா இருக்குது அப்படின்னா அதுல ஒரு பங்கு தந்தை இருப்பாங்க, அதுக்கப்புறமா நிறைய குடும்பங்கள் இருக்கும். அப்போ அந்த பங்கு தந்தை தவிர மற்ற எல்லாருமே பொது நிலையினர் அப்படின்றது இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அப்போ அந்த பொது நிலையினர் அல்லது காமன் பப்ளிக் அவங்க நார்மலா ஒரு பங்குல ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அல்லது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல மீட்டிங் போடுவாங்க. அப்போ பல சந்தர்ப்பங்கள்ல அந்த பங்கு மக்கள் இணைந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் கேட்கப்பட்டு பட் செயல்படுத்துறதுல அந்த மெஜாரிட்டி மக்கள் நினைக்கக்கூடியதுக்கு இல்லாம தனியா ஒரு சிலர் அல்லது ஒரு குறிப்பிட்ட பீப்புள் அல்லது அந்த இப்போ லேட்டஸ்டா வந்து நம்ம பங்கு பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பு அந்த இதெல்லாமே இருக்கிறது. அது அவங்க ஒரு அந்த குறிப்பிட்ட பதவி அல்லது அந்த பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த பொதுமக்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம செயல்படுறதா பல சந்தர்ப்பங்கள்ல அதை ஃபீல் பண்ண வைக்குது.
இது இல்லாம பங்கு மக்கள் எல்லாருடைய பொதுமக்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டதுன்னா அது வந்து மதிக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து, அதாவது செயல்படுத்தும் போது நிறைய ப்ராக்டிக்கலான டிஃபிகல்டிஸ் இருக்கலாம், அது பங்கு நலன் கருதி இருக்கணும். பட் அதுக்கு அந்த பங்கு மக்களோட மொத்தமாக எடுக்கப்பட்ட அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு அதுக்கு தக்கவாறு இருக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாம ஆஹ் ரெண்டாம் வத்திக்கான் சங்கம் அப்படின்ற ஆஹ் பரிந்துரைகளின் பேர்ல தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய திருச்சபை அல்லது எல்லாமே இயங்கிட்டு இருக்கு அப்படின்றது ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம். அதுல பெண்களுக்கு, அதுக்கப்புறமா இளைஞர்களுக்கு, அப்புறம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பொது நிலையினருக்கு இம்பார்ட்டன்ஸு இதெல்லாமே கொடுக்கப்படணும் அப்படின்றதுல கண்டிப்பா நிறைய விஷயங்கள் சாதகமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா பெண்கள் விஷயத்தை பொறுத்தவரையில பெரும்பாலும் இப்ப நம்ம நிறைய பெண்கள் வந்து ஒவ்வொரு ஊர்லயுமே இருப்பாங்க. எல்லாருமே தனித்திறமை உள்ளவங்களாகவும் நிறைய படிச்சவங்களாகவும் இருக்கிறாங்க. அவங்க யார்கிட்ட கேட்டாலுமே அவங்க சிம்பிளா சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா சும்மா இருக்கிறேன் அப்படிம்பாங்க. வீட்டுல இருக்கிற மாதிரி அவங்க வந்து ஏதோ ஆஹ் ஒண்ணுக்கும் அவங்க பயனற்ற ஒரு பொருளா ஜட பொருளா இருந்தது மாதிரி அவங்க வந்து ஒரு எண்ணத்தை அவங்க மனசுக்குள்ள வச்சிருக்கிற மாதிரி அந்த கேள்விக்கு பதில் நமக்கு கிடைக்குது. நிச்சயமா அந்த ஒரு பெரிய சக்தியை ஆஹ் பங்கு வளர்ச்சிக்காகவும் ஆஹ் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்தணும் அப்படின்றது வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லாத ஒரு விஷயம். அதுக்கப்புறமா இளைஞர்களை பொறுத்தவரையில இளைஞர்கள் பொது திருச்சபை விஷயங்கள்லையும் பங்கு விஷயங்கள்லையுமே அவங்க நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள பயன்படுத்தப்படணும் அப்படின்றது என்னோட ஒரு முக்கியமான அழுத்தமான கருத்து. இளைஞர்களை பொறுத்தவரையில அவங்க தனியா ஒரு சில கூட்டமைப்புகள் ஒவ்வொரு ஊர்லயுமே வச்சிருக்கிறாங்க. அது வந்து இப்ப கல்குறிச்சி பங்கை பொறுத்தவரையில ஒரு இளைஞர் அமைப்பெல்லாம் சேர்ந்து வந்து வளனார் விளையாட்டு குழுமம் அப்படின்ற ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. அவங்க சின்ன சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் அவங்களுக்கு வந்து பயிற்சி, அதாவது அந்த என்ன ஃபுட்பாலாக இருக்கட்டும் அல்லது வாலிபாலாக இருக்கட்டும் அல்லது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸுக்கு அவங்க ட்ரெயின் பண்ணுறாங்க. இப்போ யூஸ்வலாக நிறைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர்கள் எல்லாமே மொபைல் ஃபோன் அல்லது அவங்க எலக்ட்ரானிக் டிவைஸுக்கு பேஸில் வச்சுட்டு கையில் வச்சுட்டு அவங்க அப்படியே சுற்றிட்டு இருக்கிறதுல இருந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை இதன் மூலமாக கிடைக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயுமே கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அந்த இளைஞர்களை பொறுத்தவரையில அந்த ஏஜுக்கு பொறுத்து அவங்க துடுக்குத்தனத்தோட இருப்பாங்க, அல்லது ஒரு சில சின்ன சின்ன போதை பழக்கத்துல அவங்க இருக்கலாம். இதெல்லாமே காமனா நம்ம அது வாய்ப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அவங்க மட்டுமே அதை முன்னின்று நடத்தி அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணும்போது அவங்கள கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு பேசி அவங்களுடைய சக்தியை அவங்களுக்கு புரிய வச்சு பங்கு தளமோ அல்லது திருச்சபையும் அவங்கள நிறைய பயன்படுத்தினா மிகப்பெரிய ஒரு வரலாற்று புரட்சி நடக்கும், பாசிட்டிவான விஷயம் நடக்கும், எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒரு மனதுக்குள்ளால இருக்கு இருந்து வரக்கூடிய ஒரு வெளிப்பாடு ஃபாதர்.
பரவாயில்ல, அந்த உங்களுடைய ஆக்கப்பூர்வமான ஒரு நல்ல ஆலோசனையை நீங்கள் அனுபவபூர்வமாக சொல்லியிருக்கிறீங்க. நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் உருவாகி ஒரு பத்து வருஷம் ஆயிருக்கு. அப்போ இதில் நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் எப்படி எந்த திசையை நோக்கி போகணும், அதனுடைய எது எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் குழித்துறை மறைமாவட்டம் பொறுத்தவரையில ஃபாதர், அது ஆரம்பத்துல கோட்டார்ல இருந்து தனியா பிரிஞ்சு ஒரு தனி மறைமாவட்டம் ஏற்படணும் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய இயக்கம் அதெல்லாமே நடந்த அந்த ஒரு வரலாறு இருக்கு. ஸோ அந்த தனிப்பட்ட முறையில அது மறைமாவட்டமா பிரிஞ்ச பிறகு இப்ப சமீப காலமா இப்ப வந்து ஒரு ஆயர் அப்பாயின்மெண்ட் அப்படின்ற அந்த விஷயம் இல்லாம ரொம்ப நாளாக என்ன நடந்துட்டு இருந்தது அப்படின்னா இன்சார்ஜ் அப்படின்ற பேசிஸ்ல இருந்ததை உணர முடியுது. அந்த குறிப்பிட்ட காலகட்டம் முறையாக அது செயல்பட்டதா அல்லது ஒளிவு மறைவு இல்லாம செயல்பட்டதா அப்படின்ற வந்து ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய பட்சத்துல நான் ஒரு அடிப்படை ஒரு பங்கு உறுப்பினர் அப்படின்ற ஒரு நபர் அப்படின்ற விதத்திலையும் நிறைய என்னுடைய கொலீக்ஸா இருக்கட்டும் மற்றவங்களுடைய கருத்துக்களோட பிரதிபலிப்பா அந்த விஷயத்த சொல்றேன். ஜென்யூனா பல வருஷங்கள் நடக்காம இருந்ததாக ஒரு பெரிய குறை வந்து பொதுமக்கள் மத்தியில இருக்குது. அந்த ப்ராப்பரா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டிசிஷன் அப்படின்ட்டு வருது அப்படின்னா அது கூட ஒருதலை பட்சமாகவும் அல்லது ஒரு டீம் எஃபர்ட்ல செயல்பட்டது மாதிரி கூட ஒரு சர்ச்சை அதில் இருக்கிறதாக நான் இது பண்ணேன். அதை ஃபீல் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்ட காலகட்டங்கள் உண்டு. பட் இப்போதைக்கு ஒரு புதிய ஆயர் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு நடவடிக்கையாகட்டும் மற்ற பணிகளாக இருக்கட்டும் அது மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை எல்லாருடைய மத்தியிலையும் இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. இதுதான் வந்து பிராக்டிக்கல் என்னோட கருத்து மட்டும் இல்லாம ஜெனரலா இப்போ நம்ம எல்லோருடைய பொது கருத்தாக வந்து நான் இதை இது பண்ணிக்கிறேன்.
ம்
பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் நடக்கும், ஓப்பனா நடக்கும்.
ஒளிவு மறைவு இல்லாம நடக்கும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் ஏக்கமும் இருக்குது. அது இருக்கணும் அப்படின்ற அந்த விஷயம், அதாவது அது ஃப்ராங்கா இருக்கணும், பயனுள்ளதா இருக்கணும் அப்படின்றத ஒரு கோரிக்கையாகவும் நான் வச்சுக்கிறேன் ஃபாதர்.
அப்புறம் உங்களுடைய இயக்கம் இல்லைன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு நியாயமான ஒன்று தான். அதை நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க, ஃபிசிக்கலி சேலஞ்சுன்னு சொன்னீங்க. அப்போ அதை எப்படி நீங்கள் எதிர்கொள்கிறீங்க? அதே போல் இந்த ஆண்டு ஜூப்ளி ஆண்டை முன்னிட்டு நம்முடைய மறை மாவட்டம் மாற்றுத்திறனாளிகள் மேலே ஒரு அதிக அக்கறை எடுக்கணும்னு சொல்லக்கூடியதுக்கான சில திட்டங்களை வகுத்திருக்கு. அப்போ அது சம்பந்தமாக உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய கருத்துகள், பரிந்துரைகளை சொல்லுங்களேன்.
பேசிக்கா ஃபாதர், இப்ப நான் வந்து ஒரு பிசிக்கலி சேலஞ்சு அப்படின்ற இதுவரைக்கும் எனக்கு வந்ததே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஒரு மன போக்குக்கு ஒரு வாய்ப்பு இல்லாம என்னுடைய அப்பாவா இருக்கட்டும், என்னுடைய ஃபேமிலியா இருக்கட்டும், அதை மெயின்டைன் பண்றாங்க. ஆனா எல்லா பீப்புளுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு கேட்கும்போது நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அவங்க வந்து எல்லா விஷயத்துலையும், அதாவது அவங்களுடைய பிசிக்கல் ஸ்கில் அப்படின்றது ஒரு சின்ன பார்ட்டே தவிர அவங்களுடைய மென்டல் ஸ்கில், அவங்களுடைய எபிலிட்டி, அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே ஒரு பல மடங்கு சக்தி உள்ளதா இருக்குது. அது பாடல் திறமையா இருக்கட்டும், மியூசிக்கல் ஆக்டிவிட்டிஸா இருக்கட்டும், அப்புறம் வந்து ஒரு பேச்சாற்றலா இருக்கட்டும், அப்புறம் நிறைய விஷயங்கள். ஸோ இவங்க ஒரு பொது பயிற்சி கொடுக்கறதுக்கு இவங்களெல்லாம் யூட்டிலைஸ் பண்ண பண்ணா ரொம்ப சிறப்பா இருக்கும் ஃபாதர். அவங்களுக்கு வந்து மாரல் சப்போர்ட் அப்படின்றது அவங்கள மதிக்கிறது, அவங்களுடைய திறமைகளை மதிக்கிறது மட்டுமே போதுமானது.
ம்
யாருமே இறக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிசிக்கலி சேலஞ்சு அவங்க அதை எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. அவங்களுடைய திறமைகள் மதிக்கப்படணும், அது மட்டும்தான் அதோட ஒரு வெளிப்பாடா சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஃபாதர்.
பரவாயில்ல டாக்டர், இன்னைக்கு இந்த நேரத்தை எங்களுக்கு வேண்டி ஒதுக்கி பல நல்ல ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள், உங்களுடைய அனுபவ ரீதியான பல விஷயங்களை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. VIDIYALAI NOKKI YouTube நேயர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றி அன்போடு தெரிவித்துள்ளோம்.
Thank you father. VIDIYALAI NOKKI பத்திரிகை மற்றும் அந்த டீம் சார்பாக உள்ள எல்லாருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிற ஆசைப்படுறேன். நன்றி, நன்றி.